அணுகுமுறை எப்படி இருக்கு?
மணிக்கிட்ட மாடு வாங்கினா எந்த காலத்துலேயும் நல்லா இருக்குது. அதனால தான் மணிக்கிட்டே வந்து நாங்கள் எப்போ பிடிச்சாலும் ஒன்று ரெண்டு பிடிச்சிட்டு போடுவோம். ஏதோ அனுசரித்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாகவும் கொடுப்பாரு. இங்கே பிடிச்சா எங்களுக்கு கைராசி மணி கைராசி நல்லா இருக்கு.
நம்மள்ட்ட வாங்கணும்னு கட்டாயம் இல்லை. நம்ம வந்து நம்ம பண்ணை ஒரு டைம் விசிட் பண்ணிட்டோம், விலைவாசி ஆன கேட்டுக்கிட்டோம், அனுசரித்து பண்ணிக்கலாம்.
ம்
மற்ற இடத்த விட நம்ம இடம் அஞ்சு ரூபா கம்மினா வந்து வாங்கிட்டோம், இல்லைன்னா விட்டணும், ஒன்றும் தப்பு இல்லை. திரு அழகை முருகன் வெங்கடாஜலபதி எந்த குறையும் இல்லாத நல்லா பட்டி பெருவி நல்லா மராசனா நல்லா பத்து மாடு வாங்கணும், கிடையாது போகணும், நல்லபடியாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரே மாட்டில் லாபம் வைக்கிறது, ஒரே மாட்டில் பத்தாயிரம் அஞ்சாயிரம் இருபதாயிரம் மா வைக்கிறதில்லண்ணா.
ம்
பத்து மாடு நம்ம விற்றோம்னா பைத்து ரெண்டு இருபதாயிரம் ஐயாயிரம் ரூபா செலவு போச்சுன்னா பதினஞ்சாயிரம் வாரத்துக்கு மீதி போட்டால் மாதத்துக்கு அறுபதாயிரம், அது போதும் நம்ம தீனி.
அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்க.
அண்ணா என் பேர் மணிங்கண்ணா. சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டங்கண்ணா. நாவக்குறிச்சியில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குதுண்ணா மணி டைரி ஃபார்முண்ணா. ஆனால் நம்மள்ட்ட வந்து மாடு எடுக்கிறவங்க மொத்தமாக அதிகமாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளி சனி வந்துருங்கண்ணா. வெள்ளிக்கிழமை ஒரு முப்பத்தஞ்சு மாடு வாரந்தோறும் முப்பத்தஞ்சு மாடு நாற்பது மாடு பக்கமாக வருதுங்கண்ணா. அதிகமாக நாலு மாடு அஞ்சு மாடு எடுக்கிறவங்க வெள்ளி சனி வந்துருங்கண்ணா. ஒன்று ரெண்டு மாடு எடுக்கணும், மற்ற நாளில் ஃபோன் பண்ணிட்டு வாங்கண்ணா. நம்மள்ட்ட ஆரம்ப விலை வந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து எண்பத்தஞ்சு வரலும் தொண்ணூறு வரலும் மாடு இருக்குதுண்ணா. ஹை விலையிலையும் இருக்குது, லோ பட்ஜெட்லையும் இருக்குதுண்ணா.
ஆ
பண்ணைக்கும் எடுத்துக்கலாம், வீட்டு யூஸுக்கும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த வாரம் ஒரு முப்பத்தஞ்சு மாடு வந்ததுண்ணா. அதில் ஒரு மூணு மாடு இது செலக்டிவான மாடுண்ணா. மடிக்கல் அதிகமாக இருந்து கண்ணு உடனே போகிற மாதிரி பெருமாடுண்ணா இது.
ம்
ஆனால் இது ஒரு செவலை செட்டை சிவாஜி கட்சி போனால் ஆறு பல்லு ரெண்டாவது கண்ணு.
சரி.
தலைச்சனுக்கே பதினேழு வந்துண்ணா. இது ரெண்டாவது கண்ணு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
ம்
இது ஒரு சிந்து கிராஸ் மாடுண்ணா. இது தலைச்சனுக்கு பாஞ்சு வந்துன்னா ரெண்டாவது கண்ணுக்கு இது ஒரு பதினேழு பதினெட்டு வருங்கண்ணா. இது மாடு நல்லா பெருமாடுனா எகிட்டான மாடு. இது ஒரு இதுவும் சிவாஜி கட்சி மோடி டைப்பான மாடுங்கண்ணா. இது இது சிந்தாமணி ரகம்ண்ணா. இது இது கறவை இருபது லிட்டர் வரும்ண்ணா. இந்த மூணு மாடுமே இருபது லிட்டர் கறவை வரும் வருங்கண்ணா. ஆனால் இது எண்பத்தேழு ரூபா நம்ம விலை சொல்கிறோம்ண்ணா.
ம்
ஒரு எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்துர்லாங்கண்ணா.
ம்
இந்த மாடு எழுபத்தி ஏழு ரூபா விலை சொல்கிறோம்ண்ணா.
ம்
ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துர்லாங்கண்ணா. அதே மாதிரி இந்த மாடு எண்பத்தேழு ரூபா விலை சொல்கிறோம்னா ஒரு எண்பத்தி நாலு ரூபா கொடுத்துடலாங்கண்ணா. எல்லாம் நேரம் பத்து லிட்டர் வர மாடு ஆறு பல்லுங்கண்ணா. ரெண்டு மாடு இல்லை ஆறு பல்லு, ஒரு மாடு கடை முளைப்பாங்கண்ணா. அண்ணா சிந்து கிராஸ்னா நல்லா உடம்பு கொண்டோட மாடு நல்லா கிராஸ் பிரீடு நல்லா இருக்குண்ணா. நல்லா வெயில் மழைக்கு நல்லா எதிர்ப்பு சக்தி உண்டான மாடு.
ம் ம்
நல்லா கொம்பு சீட்டை கொம்புனா நல்லா அழகான மாடுண்ணா. ஒரு பதினஞ்சு லிட்டரு கரை தலைச்சனுக்கு வந்தால் ரெண்டாவது கண்ணுண்ணா.
ம்
மற்ற இடத்துக்கு நம்ம சொல்கிற மாதிரி இருபது இருபத்தஞ்சுன்னு நம்ம சொல்ல வேண்டாம்ண்ணா. இந்த மாடு ஒரு இருபது லிட்டர் வரும்னா பதினேழு லிட்டர் தான் நாங்கள் சொல்லி கொடுப்போம். சொல்கிறதோட பால் ஒரு ரெண்டு லிட்டர் சேர்த்து தானே வரும், கம்மியாக வரக்கூடாது.
ம்
அப்படியே கம்மியாக வந்தாலும் ஒரு லிட்டர் முன்ன பண்ண வித்தியாசம் வரணும், அதிகம் நம்மள்ட்ட வராது. இப்போ பதினேழு லிட்டர் பதினெட்டு லிட்டர் இருபது லிட்டர் சொல்கிறோம்னா ஒரு பதினாறு பதினேழு கெடுக்காதுண்ணா. இருபது லிட்டருக்கு மேலே நம்ம சொல்ல தேவையில்லண்ணா. இந்த மாடு இருபது லிட்டர் வரும்னா வராதுண்ணா. பதினேழு லிட்டர் பதினேழு லிட்டர் கேரண்டியாக வரும்ண்ணா.
ம்
இந்த மாடு இருபது இருபத்தி ரெண்டு சொன்னால் அது வராதுண்ணா. நம்ம அது மாதிரி சொல்கிறதில்ல. ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் நம்ம சொல்கிறதோட கம்மியாக வராதுன்னா சேர்த்து தான் வரும். அப்படியே குறைஞ்சாலும் ஒரு லிட்டரு முன்ன பண்ண வரும். நம்ம சொல்கிற பாலில் அதிகம் வித்தியாசம் வராதுங்கண்ணா.
சரிண்ணா. இதெல்லாம் இந்த
ஏன்னா விவசாயி சொல்கிறதோட நான் ரெண்டு லிட்டர் கம்மியாக தான் சொல்கிறேன்.
சரிண்ணா. இது ஈத்து எத்தனை ஈத்து பா?
இது ரெண்டாவது கண்ணுனா ஆறு பல்லுண்ணா.
ம்
நல்லா மாடு பாருங்க, நல்லா யானை சின்ன யானை மாதிரி தானே இருக்கும் மாடு.
சரி.
நல்லா பெருமாடுனா சிந்து கிராஸ்ண்ணா இது.
இது ஜெர்சினா, ஜெர்சியில் கிராஸ்ண்ணா. இது இது நல்லா உடம்புனா நல்ல பெருமாடுண்ணா.
ம்
இது இதெல்லாம் ஒரு இருபது லிட்டரு சொல்லலாம்னா நம்ம ஒரு பதினேழு பதினெட்டு சொன்னால் போதும்னா தலைச்சனுக்கு ஒரு பாஞ்சு பதினாறு வந்துண்ணா. இது ரெண்டாவது கண்ணுண்ணா. இது நல்லா வெள்ளை கொம்பில் நல்லா முகலட்சணமாக நல்லா அழகான மாடுண்ணா. இது நல்லா உடம்பு நல்லா நெய்க்கட்டான மாடுனா ரெட்டை முதுகில் அமைஞ்சது நல்லா குணமானா தாரை நல்ல மாடி.
ஆ
இது இன்னும் ஒரு பத்து டு பாஞ்சு நாள் ஆகும்னா கண் எடுக்க, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும்னா கண்ணு போடுறதுக்கு.
ம்
இது நல்லா இப்போ லாங்கில் கொண்டு போகிறோம், கொண்டு போய் பத்து நாளாக இருந்து கண்ணு போட்டால் நம்ம நல்லா பெஸ்ட்டாக நல்லா இருக்குங்கண்ணா. காலையில் ஒம்பது சாயந்தரம் எட்டு பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். இருபது லிட்டர் கூட வரும். நல்லா தீனி கொடுத்தா இருபது கூட வரும்ண்ணா. நம்ம சொல்கிறது பதினேழு தானே சொல்கிறோம். எழுபத்தி ஏழு ரூபா சொல்ல விலை சொல்கிறோம்னா எழுபத்தஞ்சு ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாங்கண்ணா.
ம்
இது ஒரு சிந்து கிராஸ்ண்ணா. இது இதுக்கு நம்ம விலை வந்து எழுபத்தொம்பது ரூபா சொல்லலாம், எழுபத்தேழு ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாங்கண்ணா. மற்ற இடத்துல விட நம்ம இடத்துல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் முன்ன பண்ண தானே விலை கம்மியாக தானே இருக்கும். அப்படி சந்தேகமாக தான் நாலு பண்ணைக்கு நாலு சந்தைக்கு நாலு வியாபாரிகிட்ட போய் கலந்து கலந்து பார்க்கட்டோம்னா கலந்து பார்த்துட்டு நம்ம இடத்த வரட்டும்னா விலை எல்லாத்தோட பரவாயில்ல பெஸ்ட்டாக இருந்ததுன்னா வாங்கிட்டு போயிட்டுனா மாடு வாங்கினாலும் வந்து ஒரு எட்டு பண்ணை வந்து பார்த்து விசிட் பண்ணிட்டு விலை விசாரிச்சுட்டு கூட போட்டு மறுபடியும் மறுவாரம் வந்து கூட வாங்கிட்டு போட்டு வந்துட்டுல நம்மள்ட்ட ஒரு டைம் மாடு வாங்கிட்டா மறு இடத்துக்கு எங்கேயும் போக மாட்டாங்க.
ம்
முன்ன ஃபஸ்ட்டு ஒரு மாடு வாங்கினோம், நல்லாயிருக்கு. திருப்பி வந்து ரெண்டு வாங்கிட்டு போனோம். கைராசி பரவாயில்ல. இப்போ ஒரு மாடு வாங்கலான்ட்டு வந்திருக்குறோம்.
ம்
சுற்றி பார்த்தா இங்கே தான் மாடு அதிகமாக இருக்குது. இங்கே வந்தால் நல்ல மாடாகவும் இருக்குது. பார்த்தா கைராசியும் பரவாயில்ல.
ம்
அதனால் இங்கே வந்து வாங்கிட்டு போகிறோம்.
ஆனால் ரெண்டும் அக்கா தங்கச்சி மாதிரி நல்லா முகம் அமை அமைப்பாக நல்லா அமைஞ்சிது. ரெண்டு கிளி கொம்புல வெள்ளை கொம்புல முக லட்சணமாக ஜான் மூஞ்சி தானா நல்லா அழகாக இருக்குதுண்ணா. ரெண்டும் பிடிச்சிக்கிட்டா நல்லா ஒரு ஒரு ஃபேமிலியே ரன் பண்ணுங்கண்ணா. இது ரெண்டும் கா ரெண்டும் பிடிச்சிக்கிட்டா காலையில் ஒரு பதிமூணு லிட்டரு சாயந்தரம் பன்னெண்டு லிட்டரு டோரில் ஊற்றலாம். ரெண்டும் ஜோடியை பிடிச்சிக்கிட்டா இது விலையும் ஒரு அறுபது ரூபாய்க்குள்ளே தானே ஒன்று ஒன்று வருது. விலைவாசியும் பரவாயில்ல. மாடு நல்லா சுழி சுத்தம் எதுவும் இல்லைங்கண்ணா. நல்லா சின்ன மாடு, ஒரு ரெண்டு குடம் தண்ணி ஒரு இருபது லிட்டர் தண்ணி ஊற்றி தாடு போட்டாலும் வயிறு நம்பிக்கை போட்டு எல்லா இடத்துலையும் பண்ணையில் இந்த சேனல்லாம் பெரிய பெரிய மாடாக தான் எல்லாம் போடுறாங்க.
ம்
லட்ச ரூபா லட்சத்தி பத்து தொண்ணூறாயிரம் எண்பத்தஞ்சாயிரம். நம்ம வந்து வந்து கஷ்ட ஃபேமிலிக்கு ஒரு கஷ்ட ஃபேமிலிருந்து வந்திருக்காங்க, எனக்கு கம்மி விலையில் வேணும்பா, ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபாய்க்குள்ளே மாடு வேணும்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு ரெண்டும் பிடிக்கணும். இது கரை வந்துன்னா தலைச்சனுக்கு இப்போ ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வந்துன்னா இது ரெண்டாவது கன்று ஒரு பதிமூணு டு பதினாலு லிட்டருக்கு எதிர்பார்க்கலாம்னா பேசப்படி யார் வேணாலும் பேசிக்கலாம். ரெண்டு பக்கம் உட்காந்து பேசிக்கலாம். சைஸ் மாடு தானா இது.
ம்
நம்ம ரெண்டுமே அறுபது ரூபாய்க்குள்ளே தானே, ஒரு ஒரு மாடு அறுபது ரூபாய்க்குள்ளே தானே இந்த மாடு விலை. அவங்க என்ன விலை மனசில் நினைக்கிறாங்களோ கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம நேரில் வந்து பார்த்துட்டு முன்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாங்கண்ணா.
சரிண்ணே, விலை குறைவாக இருந்தால் பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒரு பதிமூணு லிட்டர் வரும்ண்ணா.
அவ்வளோ கேரண்டி வருமா?
ஏழாயிரம் பதிமூணு லிட்டர் கேரண்டியாக பால் வரணும் வரும். நல்லா மடிக்கணும். மாடு சின்னதாக இருந்தாலும் நல்லா பை காலலாம். நல்லா ஜாதி கிராஸ் பிரீடு தானா, நல்லா வெள்ளை கொம்பில் அமைஞ்சிருக்குது.
ம் ம்
நல்லா கரை வரும்ண்ணா, ஏமாத்தாது. மாட்டுக்கு மடிக்கும் சம்மந்தம் இல்லாத மடி வரும்ண்ணா. இது ரெண்டுமே ஒரு பத்து டு பாஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும். இது பத்து நாளைக்கு கன்று போட்டுரும், இது பாஞ்சு நாள் ஆகும்.
ம்.
மடி பாதி மாடு பாதி வரும். அதெல்லாம் ஒரு லோ பட்ஜெட்டில் வாங்கினா எனக்கு வீட்டு யூஸுக்கு இப்போ தேவை, கொஞ்சம் பால் டோரில் கொஞ்சம் நேரம் ஊற்றினா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்குமா.
வந்து லோ பட்ஜெட்டில் கொஞ்சம் மாடு வாங்கலான்னு பார்த்தோம்.
இங்கே யூடியூப் சேனலில் ஃபேஸ்புக் பார்த்துட்டு தான் வந்தோம் மணியண்ணன்ட்ட. நாங்கள் எதிர்பார்த்த ரேட்டுக்கு இவர் ரெண்டு மாடும் சேர்ந்து ஒன்று ஒன்று அறுபது அறுபத்தஞ்சி அந்த ரேட்டு சொன்னார். நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச ரேட்டில் கேட்டோம். அவர் கொஞ்சம் அனுசரித்து கம்மி ரேட்டில் பண்ணி கொடுத்தாரு. நல்லா அருமையான மாடு இது. இந்த ஏரியாவில் நாங்கள் லோ பட்ஜெட்டில் மாடு தேடினோம், கிடைக்கல. மணி அண்ணன்ட்ட கம்மி ரேட்லேயே பண்ணி கொடுத்துருக்காரு.
ம் ம்
அடுத்த டைமும் வருவோம், இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாருன்னு எதிர்பார்க்குறோம். நாங்கள் ரெண்டு மாதமாக மாடு லோ பட்ஜெட்டுக்கு எதிர்பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல.
ம் ம்
மணி அண்ணன்ட்ட இன்றைக்கி தான் வந்தோம். வந்த இடத்த உடனே மாடு எங்களுக்கு.
ஆனால் செவலை செம்பூத்துனா அது ரெண்டாவது கண்ணுண்ணா. ஜெர்சி கிராஸ்னா நல்லா வெயில் மழைக்கு ம மணி இப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகுதுன்னா, ஆனால் வெயிலுக்கு நல்லா தாங்குதுண்ணா. மழைக்கும் தாங்க, எதிர்ப்பு சக்தி இதுக்கு அதிகம்ண்ணா.
ம்
மாட்டுக்கு இது நல்லா கரை வருங்கண்ணா. நல்லா சுழி சுத்தம் நடுமுது சொல்லிங்கன்னா நல்லா குணமணும்னா இப்போ நல்லா தோல் லூசு. இன்னும் பத்து இன்னும் பத்து டு பன்னெண்டு நாள் அவங்க கண்ணு போட ஆகுங்கண்ணா.
ம்
இது கறவை தலைச்சனுக்கு பதிமூணு லிட்டர் வந்துன்னா இந்த கண்ணுக்கு பாஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். சுழி நடுமுது சுழிங்கன்னா நெத்தியில் ஒரு சுழிங்கண்ணா.
ம் ம்
ரெண்டாவது கண்ணு ஆறு பல்லுங்கண்ணா. இது பதினாலு லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். தலைச்சனுக்கு பதிமூணு வந்து இது ரெண்டாவது கண்ணுங்கண்ணா. நம்ம சொல்கிற பாலோட ஒரு லிட்டர் சேர்த்து வரும், கம்மியாக வராதுங்கண்ணா. நல்லா நைஸ் தோல், ரெட்டை முதல் நெய் கட்டான மாடுண்ணா. இதெல்லாம் நல்லா கரை நீளப்பாலம் நல்லா மாடு நல்லா வலுவணும். குந்தின கால் மாடுண்ணா.
ம் ம் ம்
பெருமாடு கால் கோக்காலேட்டில் குந்தின கால் நல்லா. ஆனால் இதுக்கு நம்ம சொல்கிற வேலை எழுபது ரூபா சொன்னாங்கண்ணா. முன்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாங்கண்ணா. கஸ்டமர் கேட்குறத பொறுத்து முன்ன பண்ண அனுசரித்து குறைச்சி பண்ணிக்கலாங்கண்ணா. சொல்கிற வேலையே நிரந்தரம் இல்லை, வந்து அனுசரித்து முன்ன பண்ண குறைச்சி பண்ணிக்கலாங்கண்ணா. தருமபுரி கஸ்டமர் போன டைம் போன வாரம் வந்திருந்தாங்க. ரெண்டு மூணு வாரமாக நம்ம வீடியோ போகிறத பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கண்ணா. இது மாதிரி ஒரு குடும்பம் கஷ்டமாக இருக்குதுப்பா, ஒரு பால் ஊற்றி ஒரு ஃபேமிலி ரன் பண்ணா, ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலிப்பா, நான் இந்த பாலை ஊற்றி தான் குடும்ப செலவு பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், ரன் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப கேட்டாங்கண்ணா. நமக்கு அசலு தான் வந்து லாபம். வண்டி வாடகை மட்டும் வச்சு ரெண்டு மாடு எடுக்கணும் தான் மூணு மாடாக எடுத்துக்கிட்டாங்கண்ணா. விலையில அனுசரித்து நம்ம லாபம் ஒரு ரூபா கூட வைக்கல. அந்த வண்டியோட மட்டும் வச்சு முன்ன பண்ண அனுசரித்து கொடு. ஆனால் நம்ம ஒரே மாட்டில் லாபம் வைக்கிறது, ஒரே மாட்டில் பத்தாயிரம் அஞ்சாயிரம் இருபதாயிரம் வைக்கிறதில்லண்ணா.
ம்
பத்து மாடு நம்ம விற்றோம்னா பைத்து ரெண்டு இருபதாயிரம் ஐயாயிரம் ரூபா செலவு போச்சா பதினஞ்சாயிரம் வாரத்துக்கு மீதி போட்டால் மாதத்துக்கு அறுபதாயிரம் அது போதும். நம்ம தீ மாட்டுக்கு குறைஞ்சபட்சம் செலவு போய் ஆயிரம் ரூபா கிடைச்சாலும் மாடு நம்ம கொடுத்தலாம். ஒன்றும்
வாங்கினது வந்து மூணு பேருக்குமே ஒரு நாலு மாடு வாங்கலாம்னு வந்தோம்.
சரி.
ஆனால் ஒருத்தரே ஒரு மூணு மாடு வாங்கிட்டாரு. நல்லா அணுகுமுறையெல்லாம் நல்லா மரியாதை கொடுக்குறாரு. நல்லா வரவங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு.
ம்
ஒரு நிறைய இடத்துல போய் பார்த்தோம். அந்த பார்த்த மாடெல்லாம் வந்து எங்களுக்கு அவ்வளோவா செட் ஆகலை.
ம்
தேடி தேடி பார்த்தோம் நிறைய மாடில் கூட.
ம்
இது வந்து பார்த்த உடனே எங்களுக்கு மாடு பட்டுச்சு, உடனே பிடிச்சிட்டோம்.
ம் சரி. என்னென்ன மாடெலாம் பிடிச்சிருக்கீங்க? நீங்கள் கையில் ஒன்று வச்சுருக்கீங்கல்ல?
இதை பாருங்க, இந்த மாடு ஒன்று, இந்த மாடு ரெண்டு, அந்த மாடு ஒன்று, மூணு மூணு மாடு
சரி. மூணு மாடு பிடிச்சிருக்கீங்க. மூணும் சேர்த்து அப்ராக்சிமேட்டாக என்ன விலையில?
மூணும் சேர்ந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம்.
ஒரு ஜெர்சினா இது ரெண்டாவது கண்ணு ஆறு பல்லுண்ணா. இது தலைச்சனு ஒரு பாஞ்சு லிட்டர் வந்தால் ரெண்டாவது கண்ணு ஒரு பதினாறு பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக பால் வருங்கண்ணா. இது பேச பிடிக்கும் நல்லா இருக்குண்ணா. இல்லை ஒரு லேடிஸ் கறவைக்கும் நல்லா இருக்கும், ஒரு பண்ணை யூஸுக்கும் நல்லா இருக்குண்ணா. நல்லா மாடு நல்லா நீளம்ண்ணா, நல்லா நீளம், நல்லா கழுத்து முட்டு மாடு, நல்லா பெருமாண்ணா. அந்த குணமுண்ணா நல்லா குணமுண்ணா. ஒன்று நல்லா குணம் பண்ணால் இன்னும் ஒரு இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்ண்ணா கண்ணு போட.
ம்.
நல்ல குணமாக. ஆனால் முக லட்சணம் நல்ல முக லட்சணம்னா நல்லா சின்ன மூஞ்சியில் கிளி கும்பல் அமைஞ்சிருக்குதுண்ணா. பேச பிடிக்க நல்லா இருக்கும்ண்ணா. கரை வரும்ண்ணா. நல்லா நீளப்பழம் மாடு நல்லா பெருமாடுங்கண்ணா. ஒரு வீட்டு யூஸுக்கும் பண்ணை யூஸுக்கும் எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகணும்ண்ணா. வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் மூச்சு கீச்சு தோல் நல்லா நெய்ஸ் தோல்ண்ணா.
தோல் தோலை பற்றி சொல்லுங்கள்.
நெய்ஸ் தோல் நல்லா ஆ நல்லா நெய்ஸ் தோல்.
நல்ல வெயில் வெயிலுக்கு நல்லா.
ரெட்டை ரெட்டை முதுவான மாடுனா கறவை ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கேரண்டியாக பால் வருமா. பாஞ்சு லிட்டருக்கு மேலே தான் வரும். தலைச்சனுக்கே பாஞ்சு வந்துன்னா அது ரெண்டாவது கன்று. நல்லா தாரை காம்பு நல்லா மூணு நாலும் பூ காம்புண்ணா. அரை அடிக்கு அரை அடி கேப்புண்ணா. நல்லா தாரை நல்லா நெஞ்சவங்களும் நல்லா தாரண்ணா. ஒம்பது எட்டு பால் ஈஸியாக வரும்னா ஒரு பதினெட்டு லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. ஆனால் எண்பத்தி மூணு ரூபா விலை சொன்னாங்கன்னா முன்ன பண்ண குறைச்சி பண்ணிக்கலாம்ண்ணா. எண்பது ரூபாய்க்கு உள்ளே பண்ணிக்கலாம்ண்ணா ஃபைனலாக.
ம்
ஆனால் வீடியோவில் பார்க்குறது மாடு சின்னதாக கூட தெரியலனா நேரில் வந்து பாருன்னா நல்லா பெருமாடுங்கண்ணா. இது பாருங்க மாடு நல்லா மாடு கழுத்து முட்டு மாடுனா நல்லா கிளி கும்பல ஆறு பல்ல நல்லா முகலட்சணமாக அமைஞ்சிருக்குதுண்ணா. என்ன ஒரு தலைச்சங்கன்னா ரெண்டு பல்லு தான். ரெண்டு பல்லுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கன்னா நல்லா கடை முளைக்கிற மாடு மாதிரி நல்லா பெருமாடு, நல்லா நெய் கட்டான மாடு. சுழி சுத்தம் எது இல்லைன்னா முதுகு குணம் நல்லா முதுகுனா குணமும் அது மாதிரி சிறு குழந்தை மாதிரி தான். நம்ம வீட்டு குழந்தை மாதிரி தானே. நல்ல குணம்னா மடிகள் நல்லா பைக்கால் வரும்னா இன்னும் பத்து டு பாஞ்சு நாள் கண்ணு போட ஆகும்னா.
ம் ம்
தோல் சுருக்கம் இருக்காதுன்னா இது ரெண்டாம் கணக்கு தான் சுருக்கம். இந்த மடி தெரியும்னா தலைச்சங்கனால சுருக்கம் மடி வர வர மடி தான் பெருசாக வரும். குணமெல்லாம் வரும். கவத்தெல்லாம் விட்டுட்டு கீழே விழுங்க பாருங்க அப்படியே நிற்கிது. வானா வரும் போனோம் நாலு காம்பு இடைவெளி நல்லா இருக்குதுண்ணா.
ம்
பேச ரெண்டு பக்கம் கூட உட்காந்து கறந்துக்கலாம்ண்ணா. புதுசாக பால் பீசி பழகுங்கிற கூட இந்த மாடு வாங்கிட்டு போனால் பீசி நல்லா பழகிக்கலாம். அந்த மாதிரி குணம் பண்ணணும்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும்ண்ணா கண்ணு போட.
கண்ணு போடுறதுக்கு எத்தனை நாள் இருக்கு?
இப்போ நல்லா முகலட்சணமான ஒரு மாடு இருந்தாலும் வீட்டுக்கு அம்சமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடு எடுக்கலாம்.
கண்ணு போடுறது.
பாருண்ணா என்ன வேறு மாடு, சின்ன மாடு இல்லை, ரெண்டு புல்லு தானா
ம் ம்.
மாடு. என்ன வேறு மாடு நல்லா புறவியிலே மொட்டை.
கொம்பு கொம்பு வேண்டாம் அப்படின்னு இருக்கணுங்க.
ஆமாம், ஒரு மாடு இருந்தாலும் எனக்கு வீட்டில் அழகாக இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இந்த மாடு சூஸ் பண்ணலாம்னா ரெண்டு புல்லு இன்னும் பத்து டு பன்னெண்டு கண்ணுக்கு அசையாது. நம்ம குழந்த மாதிரி கவரையே கூட தேவையில்லை. நல்லா அங்கே அவங்க போய் பழகிச்சுன்னா வானா வரும் போனால் போகிறோம். அந்த மாதிரி மாடு இப்போ நல்லா குணம் பண்ணணும். ஒரு லேடிஸுக்கெல்லாம் மிக சிறந்த மாடாக இருக்கும்னா. ஒரு ஜென்ஸு வெளியில் போயிட்டாங்க, வேலைக்கு கிளைக்கு வேலையில் இருக்காங்க, நான் தாம்மா மாட்டை பார்த்துக்கணும், அது மாதிரி பொறுமையாக வேணும் அப்படின்னு ஒரு சில பேர் ஃபோன் பண்ணுறாங்கன்னா அவங்க அவங்களுக்கு இந்த மாடு பெட்டராக இருக்கும்னா.
ம்
மாட்டுக்கு மெயினாக குணமான தானே பால் பேச பிடிக்கும் நல்லா. இந்த மாட்டுக்கு நம்ம சொல்கிற விலை எழுபத்தஞ்சு ரூபா விலை சொல்கிறோம்னா எழுபத்தி மூணு ரூபா ஃபைனலாக கொடுக்கலாங்கண்ணா. ரெண்டு பல்ல ஒரு மோடி டைப்பான புறவிலேயே மொட்டைனா ஒரு தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு டு பதினஞ்சு லிட்டர் வரணும்.
ம்
ஏழாயிரம் பதிமூணு கேரண்டி. பாஞ்சு லிட்டர் சே தீனி செல்வாக்கு பொறுத்து ரெண்டு லிட்டர் சேர்த்து வரும். இதுக்கு நம்ம சொல்கிற விலை வந்து எழுபத்தஞ்சு ரூபா விலை சொல்லுதுங்கண்ணா.
ம்
ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு முன்ன பண்ண நேரில் வந்தாங்கன்னா அனுசரித்து பண்ணிக்கலாங்கண்ணா.
மாடு காலையில் வந்தோம்.
சரி.
ஏற்கனவே ஃபோனில் செல்லில் யூடியூப்பில் பார்த்தோம்.
ம் ம்
மாடு ஏதோ அனுசரித்து தரோம் வாங்க மாடு இருக்குதுன்னு சொன்னார்.
ம் ம்
அதான் வந்தோம். மாடு எங்கெங்கே பார்த்தோம். பார்த்ததை விட இங்கே வந்து கொஞ்சம் மாடும் பட்டுது.
சரி.
அவர் வெளியில் சொன்ன விலையை விட இது கொஞ்சம் மாதிரியாக சொன்னார்.
ம் ம்
அனுசரித்து ஏதோ ஏதோ அவர் சொன்ன விலைக்கு நான் கேட்டதுக்கு கொஞ்சம் அனுசரித்து கொடுத்தாரு.
ம் எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆச்சு? ரொம்ப நேரம் ஆச்சு மாதிரி இருக்கு.
ரொம்ப நேரம் காலையில் வந்தோம்.
சரி,
இன்ன வரைக்கும் ஏதோ நானும் அடிச்சு பிடிச்சி கேட்டேன்.
ஆனால் செம்புத்து செவலை அது ஆறு பல்லுனா தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டர் வந்தோன்னா அந்த கணக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. சுழி சுத்தெல்லாம் நடுமுது சுழி, அது மாதிரி நெத்தியில் ஒரு சுழிங்க. நல்லா குணமான நல்ல குணம் மாடு, நல்லா நீள பழமான மாடுண்ணா. நல்லா மடிக்காலு மடி கூச்செல்லாம் எதுவும் இல்லைண்ணா. நல்லா குணமான நல்லா இருக்குண்ணா. நல்லா காம்பு காம்புலேயே செவுல்லே செவுள் மர காம்பு மாதிரி இது டச் காம்பு. இது கருப்புள்ள மாட்டில் கருப்புள்ள காம்பு இருக்க மாதிரி இது செவுள் வெள்ளை காம்புன்னு பாருங்க. காம்புலாம் நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குமா. ஒரு குழந்தை வாய் வச்சு குடிச்சா கூட பால் நல்லா கை காலை தூக்காத குணமணமாக அமையும்ண்ணா. இது நம்ம சொல்கிற விலை எழுபத்தி ரெண்டு ரூபா விலை சொல்லுதுங்கண்ணா. முன்ன பண்ணால் எனக்கு நேரில் வந்து அனுசரித்து பண்ணிக்கலாங்கண்ணா. ஆறு பல்லு ரெண்டாவது கண்ணு ஒரு பதினேழு லிட்டர் கறக்கும்ண்ணா. இன்னும் பத்து டு பன்னெண்டு நாள் அவன் கண்ணு நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தானே கண்ணு போடும். மாடு நல்லா நீள பாலம் நம்ம பெரிய மாடு, சின்ன பல்லோட மாடு இருக்குதுண்ணா. கடமலைச்சி மாடு இல்லை, சின்ன பல் மாடுண்ணா. செவில் செம்புத்தில் ஒரு பாஞ்சு லிட்டர் கறவையில் வேணும்னா சூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. ஆனால் இது செவில்னா சுத்த செவில்னா, அது செம்புத்தில் கொஞ்சம் செவில்னா, பிஸ்கட் கலர்னா இது வந்து செவில் மாடுண்ணா. நல்லா ஆஸ்கும்னா அந்த கிடையாது பல்லே படலண்ணா. ஒரு பத்து நாள் டெலிவரி ஆயிடுனா. இது பிறந்தே ரெண்டு வருஷம் தான் பல்லு போடாதே மாடு நல்லா நல்லா லவுண்டு தலையில நல்லா சிந்து மாடு நல்லா கறக்க பிடிக்கும்.
பல்லு போடாமலே
இது சிந்து கிராஸ்னா இது சிந்துனா. இன்னும் பல்லே படல. அது நாலு பல்லுனா. இது நாலு பல்லு, இதுவும் தலைச்சங்கன்னு இதுவும் தலைச்சங்கன்னு பல்லு படல.
இதை சொல்லி முடிங்க.
ஆனால் இது ஒரு நாலு பல்லுண்ணா. இது ஒரு ஜெர்சிண்ணா, சுத்தமான ஜெர்சி. நல்லா க கறக்க பிடிக்கும் நல்ல மாடுங்கண்ணா. நல்லா காம்பு இடைவெளி ஈத்து மாடு மாதிரி தானே மடிக்க மடிக்கால் நல்லா.
கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள் இருக்கும்?
இன்னும் ஒரு பத்து நாளில் கண்ணு போட்டுருங்கண்ணா. நல்லா மடி குச்சி கிடி வச்சு அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா.
நல்லா
ஆ நல்லா இப்போ குணமான அருமையாக இருக்குங்கண்ணா. ஒரு லேடிஸு ஜென்ஸு யாரு நல்லா ரோஸ் காம்புல காம்பு நல்லா அவ்வளோ மென்மையாக நல்லா இருக்குதுண்ணா.
காம்பா இருக்கு.
பேச பிடிக்கும் பாருங்க. முட்டிகள் இருந்து மேலே அரை வரலும் மடி மடி ஃபுல்லாக எடுக்குமா. இது ஈத்து மாடு மாதிரி எல்லாம் தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. பால் கேரண்டி வருங்கண்ணா. அண்ணா இதுக்கு நம்ம சொல்கிற விலை அறுபத்தி ஏழு ரூபா விலை சொல்கிறாங்கண்ணா. அறுபத்தி ஏழு ரூபா விலை சொல்கிறோம்னா ஒரு அறுபத்தஞ்சு ரூபானா முன்ன பண்ண ஃபைனலாக முன்ன பண்ண கொடுக்கலாம்ண்ணா. குறைச்சி பண்ணி தரலாம்.
சரிண்ணா. இது பற்றி சொல்லுங்க.
ஆனால் இது ஆனால் செம்புத்து செ வெள்ளண்ணா.
வித்தியாசமாக இருக்குது.
இது செம்புத்து அடி ஒரு வெள்ளண்ணா. இது நாலு பல்லுண்ணா. இதுவும் தலைச்சங்கன்னு தானே ஈத்து மாடு மாதிரி இருக்குதாண்ணா. இது நாலு பல்லு. கொம்பு நல்லா பாருண்ணா. கொம்பு இது ஒரு கொம்பு டைப்னா சீப்பு கொம்பு மாதிரி அழகா அப்படியே ரெண்டு பக்கமும் இதாக இருக்குது பாருண்ணா. இதுலலாம் வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் நல்லா தாங்க. செம்புத்துல செவுல்னா நாலு பல்லு. ஆனால் நம்ம இந்த கிடேரிக்கு சொல்கிற விலை ஐம்பத்தேழு ரூபா தானே விலையே சொல்லுது. முன்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாம்ண்ணா. நேரில் வந்தால் கஸ்டமர் பார்த்து எடுத்துக்கலாம்.
சரி, பால்லாம் எவ்வளோ சொல்லி?
பால் ஒரு பதிமூணு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் அந்த மாடு.
சரி,
தலைச்சங்கன்னு நாலு பல்லு. கொம்பு நல்லா சீப்பானா நல்லா அழகா. இது ஒரு கொம்பு வடிவமாக நல்ல கொம்பு. இது ஒரு ஜாதி கொம்புனா பேச பிடிக்க நல்லா இருக்குன்னா குணமும் அது மாதிரி நல்லா இருக்கும். யார் வேணாலும் பேச, லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் பேசிக்கலாம். பண்ணைக்கும் இளம்பூரில் யூஸ் ஆகும், வீட்டு யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள் சொன்னீங்க?
ஆனால் இது ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் கண்ணு இறங்கிக்கணும். நம்மள்ட்ட வர மாடெல்லாம் பத்து டு பன்னெண்டு நாள் கண்ணு போட்டுருந்தா இல்லை ஒரு நாலு நாள் கண்ணு போட்டுரும். அதிக நாள் ஆகிற மாடு வாங்குறது இல்லைங்கண்ணா.
சரி சரி.
போனால் கஸ்டமர் போனால் அடுத்த வாரம் டோரில் பால் ஊற்றணும். அது மாதிரி தான் நம்ம எடுக்கிறது மாடு. நம்மள்ட்ட வாங்கணும்னு கட்டாயம் எல்லாம் நம்ம வந்து நம்ம பண்ணை ஒரு டைம் விசிட் பண்ணிட்டோம், விலைவாசி ஆன கேட்டுட்டோம், அனுசரித்து பண்ணிக்கலாம். மற்ற இடத்த விட நம்ம இடம் அஞ்சு ரூபா கம்மின்னா வந்து வாங்கிட்டோம், இல்லைன்னா விட்டணும், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி,
மாடு நல்லா தெளிவாக இங்கே தான் நாங்கள் வாங்குறது ஒரு பத்து வருஷமாக மாடு.
ம்.
அதனால் வந்து இந்த கட்டுத்தரையில் மாடு நல்லாயிருக்கும். எப்பயும் எங்கே போய் சுற்றிட்டு வந்தாலும் இங்கே தான் மாடு நாங்கள் தெளிவாக வாங்குறது.
வாங்க சரி.
ஆமாம்.
நான் ஒரு செவலை சம்புத்துனா ரெண்டாவது கண்ணுங்கண்ணா. இது இது ஆறு பல்லுண்ணா. தலைச்சனுக்கு ஒரு பாஞ்சு லிட்டர் வந்துன்னா இது ரெண்டாவது கண்ணுண்ணா. இது அதெல்லாம் மடிக்கால மடிக்கு வச்சு மடிக்க வச்சு நல்லா தாறு காரு அதெல்லாம் ஏற்றணும்னா இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்னா கண்ணு போடாது அதிகபட்சமாக.
ம். இதுக்கு நம்ம பால் சொல்லி கொடுக்குறது
இது ஒரு இது ஒரு பால் நம்ம சொல்லி தரது ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் வருங்கன்னா ஒரு பாஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். தலைச்சனுக்கே பாஞ்சு வந்ததுன்னா இந்த கண்ணுக்கே நம்ம பாஞ்சு தானே சொல்லித்தரோம்.
ம் ம்
ஆனால் பால் ஒரு ஒம்பது எட்டு பதினேழு லிட்டர் கரை வரும்ண்ணா கேரண்டியாக.
ம் ம்.
இது நல்லா ரெட்டை முதல் மாடு நெய் கெட்ட மாடுனா பேச பண்ணி நல்லா இருக்கும். மடி நல்லா மென்னி மென்னி நல்லா பைக்கல்னா இன்னும் பத்து நாள் ஆகும் நல்லா மடி வரணும். நல்லா மு முட்டிகள் இருந்து மேலே ஆற வரலும் நல்லா மடி எடுக்கணும். குணமும் அது மாதிரி நல்லா குணமும் காம்பு நல்லா பேச பிடிக்கும் நீளம் பழமாக காம்புக்கு மேலே ஒரு முளை மடி மேலே நல்லா தாறு நல்லா தாறு ரெட்டை தாறு. நம்ம இந்தாண்ட போது அந்தாண்ட கை கால தூக்கம் நல்லா குணமும் சாமி மாதிரி மாடு. ம் எந்த தவறு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் எத்தனை நாள் நான் ஆகும் கன்று போடுறதுக்கு?
இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ளே கண்ணு போட்டுருங்கண்ணா.
கன்று போட்டுரும்.
இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ளேயே கண்ணு போட்டுருங்கண்ணா.
ம். இந்த பால்லாம் இப்போ பத்து லிட்டரு பதினஞ்சு லிட்டரு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா,
இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க கமெண்ட் போடுறது இருக்காது அப்படிங்காங்க.
கண்டிப்பாக வரும்ண்ணா. இது நல்லா தீனி கொடுத்தா க கரை வரும்ண்ணா, ஏமாத்தாது.
ஆ அப்போ
நம்ம இதே மாடு இருபது லிட்டர் இருபத்தி ரெண்டுன்னு சொல்கிறோம், அது வராது.
ம் ம்.
இந்த மாடோட கெப்பாசிட்டி இருபது லிட்டர் இருபத்தி ரெண்டு லிட்டர் வராது.
ம்.
இந்த கண்ணுக்கு பதினாறு பதினேழு வரும், அடுத்த கண்ணுக்கு பத்து பத்து வரும் பால். இப்போ இந்த மாடை இருபது இருபத்தி ரெண்டுன்னு சொல்லி போடுறாங்கண்ணா, இந்த மாடு இப்போ இருபது இருபத்தி சொன்னால் இந்த மாடு வராது.
ம் ம் ம்
இருபது லிட்டர்னு சொல்லி வெளியூர் வேறு வாங்கிட்டு போனால் வராது.
ம்
நம்ம சொல்கிறது பதினேழு லிட்டர் தான், அது நம்ம பதினஞ்சு லிட்டர் தான் வரும்னு சொல்கிறோம்.
ம்.
இந்த மாட்டுக்கு பாஞ்சு லிட்டர் சாதாரண பால். ஒரு நார்மலான தீனிக்கு அந்த மாடு பால் வரும். பண்ணக்காரங்களாக இருந்தால் இது பதினேழு பதினெட்டு ஈஸியாக இருபது லிட்டருக்கு முன்ன பின்ன கறப்பாங்க. தீனி செல்வாக்கு கம்மியாக இருந்தால் கூட ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு நம்ம சொல்கிற பால் கீழே குறையாது, மேலே தான் வரும்.
குறையும். சரி, சந்தேகம் இருந்தால் கறந்து பார்த்துக்கலாமா?
ஆனால் கண்ணு நம்மள்ட்ட போட்டால் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம். நம்ம சொல்கிறத நம்ப வேண்டாம்.
எத்தனை மணி எத்தனை மணிக்கு கறவை இருக்கும்?
ஆனால் கறவை க சாயந்தரம் ஆறு மணிக்குனா காலையில் ஆறரைக்கணும்.
ம்.
ம் இருந்து ஒரு நாளைக்கு இருந்து ரெண்டு நேரம் கறந்து ரெண்டு நாளைக்கு கூட கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம், தப்பு இல்லைண்ணா.
இருந்து பார்த்து கறந்து.
ம் நல்லா.